சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம சூர்யானால மாறன் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. காலையிலேருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். விசியா வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாறன் மட்டும் கேஷுவலாக வந்து நின்றுட்டே இருக்காங்க. என்னப்பா அது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வந்து பாயிண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. விஜய் தரப்பில் 30 வாங்கியிருக்காங்க, நம்ம மாறனும் 30 வாங்கியிருக்காங்க, சூர்யா 19 வாங்கியிருக்காங்க. இது மாதிரியெல்லாம் ஒரு ட்விஸ்ட்டு வரும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ எப்படியா வந்து யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போகிறீங்க? நான் தான் மாறனை விட புதுசாக இங்கே பெரிய இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய், அப்படியெல்லாம் உனக்கெல்லாம் விட்டெல்லாம் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது திருப்பி வந்து வைக்கலாம், நம்ம ரெண்டு பேருக்கு வேணால் திருப்பி முதலேருந்து வைக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கெல்லாம் தேவையும் இல்லை அவசியம் இல்லைன்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இன்னும் ஒருத்தர் பாயிண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குப்பா. ஓ அப்படியா, யார் அந்த ஒருத்தர்? நீங்கள் போட்டிங்களா நீங்கள் போட்டிங்களான்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம மாறனும் வீராவும் நான் போட்டாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரா ஒரு அதிர்ஷ்டசாலி, யார் அவருன்னு தெரியாமல் யோசிக்கும் போது, ஏன்பா சூர்யா நீ தான்ப்பா வந்து போடலை அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நான் வாக்கு செலுத்துறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா, அப்போ நான் கேண்டிடேட் கூட வாக்கு செலுத்தலாமா அப்படின்னு சொன்னோன்னே, கடவுளே இது கூட தெரியாமல் தான் இந்த எலெக்ஷனில் அவன் நின்னானா அப்படின்னு காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீராலேருந்து எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் சூர்யா என்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லா தெரியும், விஜய்க்கு தான் ஆதரவாக கொடுப்பான், வேறு வழி இல்லை, நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா பேரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர் போட்டிருக்கு, மாறன் பேர் போட்டிருக்கு, விஜய் பேர் போட்டிருக்கு. யாருக்கு நம்ம வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி நம்ம மாறன் என்னதான் நமக்கு விரோதியாக இருந்தாலும் எனக்கு அவனை பிடிக்கும், ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒத்துமையாக தானே இருக்கோம், மாறனுக்காக செய்யலை ராமச்சந்திரன் அப்பாக்காக செய்வோன்னு சொல்லிட்டு மாறனுக்கு ஆதரவாக வந்து அவங்க பங்கை கொடுத்துட்றாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து சரி வாடா போகலாம், இனிமேட் நின்று என்ன ஆக போகுது, விஜய் வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க, எப்படி இருந்தாலும் எனக்கு தான் சூர்யா ஆதரவு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே கேஷுவலாக நின்றுட்டு இருக்கிறப்ப, வெற்றி பெற்றது யாருன்னா விஜயை விட ஒரு வாக்கு அதிகமாக பெற்று நம்ம மாறன் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு சூப்பராக வந்து சொல்கிறாங்க. இனிமேட்டு நம்ம தலைவர் மாறன் தான் அப்படின்னு சொன்னோன்னே இருக்கிற எல்லாரும் மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மாறன் கழுத்துலையும் வீரா கழுத்துலையும் வந்து போட்டு விட்றாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அது நமக்கு ஆதரவு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, விஜி ரொம்ப ஆசைப்பட்டுட்டியோ, வேணும்னா உனக்காக நான் விட்டு கொடுக்குறேன். ஏய் எனக்காக விட்டு கொடுக்குறியா, thanks மச்சான் அப்படின்னு சொல்லி விஜி வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் மச்சான் நீங்கள் ரொம்பவே நல்லவருன்னு, உங்களை போல ஒருத்தர் யாரும் பார்க்க முடியாது. அச்சச்சோ நான் போட்டியிலேருந்து விட்டு கொடுக்குறேன்னு நினச்சியா, சேச்சா எனக்கு கொடுத்த மாலையை வேணா நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ ஜெயிச்ச மாதிரி சீன் போட்டுக்க அப்படின்னு சொன்னோன்னே, விஜி யார் எந்த பிரச்சனை வந்தாலும் நீ முன்னாடி வந்து நின்னனா உனக்காக நான் உதவி செய்வேன் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஜெயிச்சிட்டோங்கிற திமிரில் பேசுறியா, நீ இந்த மாலையை தான் பார்ப்ப. நான் காசு கொடுத்தா எத்தனை மாலை வேணாலும் நான் வாங்கிட்டு வருவேன். அதனால என்ன பிரயோஜனம் வச்சு நீ தான் தோற்று போயிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, இப்படியே ஓவராக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த கடை இருக்கணும் பார்த்துக்க, அது என் கடை வேற, அதனால தான் ஐயோ பாவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் உன்னோட சொந்த கடையாக இருந்துச்சு அங்கே யாருமே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிடுவோம் பார்த்துக்க. இருப்பினும் ராமச்சந்திரன் வாழ்ந்த இடம் அந்த இடம் அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை இருக்கணும் தான் நாங்கள் உன்னை ஐயோ பாவம்னு விட்டு வச்சுருக்கோன்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். சூர்யா வராங்க. சூர்யா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, சேச்சே அவன் ஏன் விஜய்க்கு ஆதரவு கொடுக்க போகிறான், எனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும்னு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. அவனுக்கு தான் அவன் வாக்கு வந்து கொடுத்துருப்பான்னு நான் நினச்சேன், ரவுண்டாக 20 வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா, எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து முறுக்கிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் மட்டும் ஒன்று சேர்ந்துடுறாங்க அப்படின்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் நியாயமாக இருக்கா சூர்யா உனக்கு? அவனை பழி வாங்குறதுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிச்சுல, நீ எனக்கு ஆதரவாக கொடுத்துருந்தனா உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்துருப்பேன்ல. விஜய் நான் அப்பையிலேருந்து சொல்லியிருக்கேன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டைனா நாங்கள் நேரடியாக மோதுவோம், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் ஒன்றை மாதிரிலாம் யோசிக்க மாட்டோம். டேய் போங்கடா போங்க, எதிரி எதிரின்னு சொல்லிட்டு என்னைக்கா ஆப்பு வச்சுட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சத்தம் போட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னப்பா ஏரியாக்கே பெரிய தலைவராகிட்டேன், இனிமேட்டு சந்தோஷம் தானே. இது எல்லாம் நான் எதுக்காக செஞ்சேன் தெரியுமா? இவனை மட்டும் நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இவனுக்கெல்லாம் நான் ஆதரவு கொடுத்துருக்க மாட்டேன். எனக்கு கடைசி நேரத்தில் ராமச்சந்திரனோட முகம்தான் தெரிஞ்சிச்சு, அப்பாக்காக நான் செஞ்சேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. பாத்துரா அவர் பேரை காப்பாற்றணும், பொறுப்பு இல்லாமல் சும்மா எடுத்தோம் பார்த்தோன்னே கேட்குற விஷயத்தெல்லாம் வச்சு சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது, இனிமேட்டு அமைதியாக இருக்கணும். வீரா சொல்லிவை, சண்டைக்கெல்லாம் போகவே கூடாது. இவன் எதுக்கு எடுத்தாலும் வந்து ஏதாவது பிரச்சனையே வந்து பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ வேற அவன் அந்த சேரில் வேற உட்கார போகிறான், என்னென்னலாம் பண்ண போகிறானோ எனக்கு சுத்தமாக தெரியலன்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சரிடா நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும், ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்று வேணாம், பெரியவர்கிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன். இல்லை கண்டிப்பாக வரணும் சூர்யா, நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் இவ்வளோ உதவி வந்து செஞ்சுருக்காங்க, என்ன செய்யலாம், வேணும்னா குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன், அது மட்டும்தான் என்னால் முடியுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடா, எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே சூர்யா வந்து கிட்டக்க வராங்க. கோவப்பட்டு சண்டைக்கு தான் வராங்கன்னு பார்த்தா மாறன் கையை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. இனிமேட்டு நம்ம எல்லாருக்குமே விடிவு காலம்தான். ராமச்சந்திரன் இருந்த இடத்த நிறைவு செய்வதற்காக நம்ம மாறன் வந்து இங்கே வந்திருக்காரு, நிச்சயம் இவர் நம்ம எல்லாருக்கும் நல்லது தான் செய்வாங்கன்னு சூர்யா வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
சந்தோஷம் தம்பின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. நீங்கள் எனக்கு ஆதரவு 30 31 பேர்கிட்ட வந்து கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன். என்ன எதிர்க்கிற விஜிக்கும் நான் நல்லது தான் செய்வேன். அதை இங்கே தெளிவாக வந்து சொல்லிக்கிறேன். நான் உங்களில் ஒருத்தன், உங்களுக்கு பொதுவான ஆள். இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். நல்லபடியாக சுமூகமாக என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே வந்து செஞ்சு தரேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்ப்பா, உன் அப்பா இருந்த காலத்தில் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து முறை எல்லாத்தையும் மாற்றி நல்லதுக்குன்னே வந்து செஞ்சிட்டு இருந்தார். நீ அவர் பேரை வந்து காப்பாற்றணும் கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வாழ்த்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாறா, ஒரே நாளில் உன்னை எல்லாரும் வந்து மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு நமக்கு மரியாதை தான் அப்படின்னு சொல்கிறப்ப ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து பதுங்கி பதுங்கி வராங்க. மாறா மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப உனக்கு மட்டும் கடைசியாக நான் மன்னிப்பு தரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் திருப்பியும் பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது சரியா, பார்த்து நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடா அவ்வளோதானா, டேய் பொறுப்பாக இருக்கணும்டா, பெரியவனாக ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம செய்கிற செயலும் பெரியவனாக தான் இருக்கணும், சின்ன புள்ளத்தனமாக இருக்கக்கூடாது. வீரா அப்படி தான் சொல்லியிருக்கா, சரி வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சந்தோஷமாக கார்த்தி, ராகவன், மாறன் எல்லாரும் போயிட்டுருக்காங்க. இந்த வெற்றி செய்தியை நம்ம வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்து ராமச்சந்திரன்ட்ட சொன்னோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.